Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலிருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. இதுக்கு முன்னாடி தினச்சரியா பார்ட் 3 சீரீஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ணது எக்ஸசைஸ் அண்ட் டயட் நம்ம ஹெல்த்துக்கு எவ்வளோ எவ்வளோ முக்கியம் அப்படின்றது தான். ஸோ அதை பார்த்துட்டு பர்சனலாக எனக்கு வந்து கொஞ்சம் மெசேஜஸ் என்னென்னா, மேடம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, நானும் ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் வாழணும்னு ஆசைப்பட்றேன், ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறேன், பட் நான் ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு அதுக்கான டைமிங் கரெக்டாக செட் ஆக மாட்டேங்குது, இல்லை கன்சிஸ்டண்ட்டாக என்னால் ஃபாலோ பண்ண முடியல, ஈஸியான ஏதாவது ஒரு மெத்தடு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை ஒரு பதிவாகவே போடுறேன்னு நான் அவங்கக்கிட்ட சொன்னேன். அந்த பதிவு தான் இது. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்டீம்டு ஃபுட்ஸ் அட்வைசபிள். அது இட்லி இல்லை இடியாப்பம், புட்டு இந்த மாதிரி ஃபுட் எடுத்தால் ரொம்ப ரொம்ப அட்வைசபிள். எனக்கு அதுக்கும் நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா நம்மளோட சுண்டல் வெரைட்டிஸ். அதை நைட்டே அழகாக ஊற வச்சுட்டு காலையில் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்து அதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், உப்பு கொஞ்சமாக, பெப்பர் கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டிங்கன்னா ஹை ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு. அது உங்கள் டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு ஃபுட்டுன்னு கேட்டால் இதுதான். இது வந்து டே ஃபுல்லாக உங்களுக்கு எனர்ஜெட்டிக்காக வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தபட்சமாக வர்றது லஞ்ச். லஞ்சில் நம்ம எல்லாரும் பண்ணுற தப்பு என்னென்னா, ரைஸ் நிறைய எடுத்துகிட்டு ஒன்று வெஜிடபிள்ஸ் கம்மியாக எடுப்போம், இல்லைனா வெஜிடபிள்ஸே எடுக்க மாட்டோம், ஃபேட்ஸும் பெருசாக சேர்த்துக்க மாட்டோம். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு பவுல் ரைஸு, 3 பவுலில் 2 பவுல் வெஜிடபிள்ஸும் ஒரு பவுலில் வந்து ப்ரோட்டீன் அண்ட் ஃபேட் இருக்கிற மாதிரி பார்க்கணும். அப்போ ப்ரோட்டீனுக்கும் ஃபேட்டுக்கும் என்ன பண்ணலாம், நம்மக்கிட்டே இருக்கிறது பாயில்டு எக்ஸு நம்ம எடுத்துக்கலாம், இல்லை ஃபிஷ் எடுத்துக்கலாம். நான் வெஜிடேரியன் மேடம் அப்படின்னு சொல்கிறவங்க பன்னீர் நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. ஸோ அப்படி நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்துடும். கார்போஹைட்ரேட் வந்துடும், ப்ரோட்டீன்ஸ் வந்துடும், ஃபேட்ஸ் வந்துடும், எல்லாமே வந்துடும். சிலர் நிறைய பேர் பண்ணுற தப்பு, நான் இப்போ வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் மெயினாக இது சொல்லுவாங்க, கார்ப்ஸு டோட்டலாகவே கட் பண்ணிட்டேன் அப்படின்வாங்க. தயவு செஞ்சு அந்த தப்பு பண்ணாதீங்க. கார்போஹைட்ரேட் தான் வந்து உங்கள் பிரெயினுக்கு ஆக்சிஜன் சப்ளை பண்ணுறது. நீங்கள் டோட்டலாகவே கார்போஹைட்ரேட் கட் பண்ணுறீங்கன்னா பிரெயினுக்கான ஃபங்க்ஷன் கிராஜுவலாக வந்து லேட்டர் ஆன் ஏஜஸில் உங்களுக்கு அது டிமினிஷன் ஆகிறது பார்க்க முடியும். ஸோ அப்போது இந்த வெயிட் லாஸ் ஜேர்னி, இந்த மாதிரி வெயிட் லாஸ் ஜேர்னி பண்ணுறவங்க என்ன ஆவாங்கன்னா ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, எப்பயுமே சோர்வாக இருப்பாங்க, ஹெச்பி கவுண்ட் அவங்களுக்கு கண்டிப்பாக கம்மியாக இருக்கும், பிபி வேரியேஷன்ஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாம் நான் இங்கேயே நிறைய பார்த்துருக்கேன். ஸோ தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. நான் இப்போ சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு கிராஜுவலாக உங்களோட வெயிட்டும் டிக்ரீஸ் ஆகிறது உங்களுக்கு பார்க்க முடியும். வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், வெயிட்டும் டிக்ரீஸ் ஆகிறத பார்க்க முடியும். அதே சமயம் நீங்கள் ஹெல்த்தியாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி லஞ்ச் எடுத்துக்கோங்க. இதில் ரைஸ் தான் மெயின். இப்போது இந்த ரைஸ்ன்னு பார்க்கும்போது நிறைய பேர் ஸ்டீம் பண்ணுறது, நம்ம ப்ரெஷர் குக்கரில் வச்சு ரைஸ் பண்ணுறது நம்ம நிறைய வீட்டில் இப்போ வந்து பழக்கமாயிடுச்சுன்னா, டைம் இல்லை எனக்கு அதுதான் ஈஸியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் அது ஒலை கொதிச்ச அப்புறம் ரைஸ் போட்டு விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து வந்து வடித்து எடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சது, வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அந்த மாதிரி ரைஸ் எடுத்தால் தான் வந்து நமக்கு அட்லீஸ்ட் அந்த கிளைசமிக் இண்டெக்ஸில் வந்து கொஞ்சம் நிறைய வேரியேஷன்ஸ் இல்லாமல் நமக்கு வந்து தடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரைஸை வடித்து எடுக்கிற மாதிரி பாருங்கள். அடுத்து டின்னர் ஆப்ஷனில் பார்க்கும்போது முடிஞ்ச அளவுக்கு ஏர்லியாக டின்னர் முடிக்கிற மாதிரி பாருங்கள். ஒரு 7 மணிக்குள்ளே. இல்லை மேடம் நான் வரதே 7 மணி ஆகிடுது, 8 மணி ஆகிடுது அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 8 மணிக்குள்ளேயாச்சும் டின்னர் முடிங்க. உங்களோட டின்னர்லேயுமே வந்து இந்த தேங்காய் அரைச்சி போட்ட கிரேவி எல்லாம் விட்டுட்டு லைட்டான ஏதாவது ஒரு சாம்பார் வச்சு எடுத்துக்கோங்க. அது சப்பாத்தியோ இட்லியோ உங்களுக்கு பசிக்கேற்ப எடுத்தால் போதும். அதை எடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வெஜிடபிள்ஸும் அதுலேயும் சேர்த்துக்கோங்க. அப்போது மார்னிங் எனக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி ஒரு டயட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் நைட்டு போகும்போது கண்டிப்பாக மார்னிங் உங்களுக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ் கண்டிப்பாக இருக்காது. ஸ்லீப்பு ப்ராப்பராக இருக்கணும். 7 to 8 hours sleep கண்டிப்பாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு 10 மணிக்கு நீங்கள் தூங்க போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களோட டின்னர் அண்ட் உங்களோட பெட் டைமுக்கு வந்து மினிமம் ஒரு 1 to 1.5 hour gap இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சாப்பிட்ட உடனே போய் தூங்குற பழக்கத்தை விட்டுருங்க. ஸோ இதுதான் நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், லஞ்சு. ஸோ இதில் இன்னொன்று சிலர் சொல்லுவாங்க, நைட்டு நான் வந்து வாழைப்பழம் சாப்பிட்டா தான் மார்னிங் வந்து எனக்கு கொஞ்சம் என்னோட காலை கடன் முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு. அது அட்வைசபிளே இல்லை. ஃப்ரூட்ஸ் எப்போ சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு இடைப்பட்ட கேப் இருக்குது இல்லையா, இந்த 11 மணிக்கு அதில் வந்து ஃப்ரூட் ஜூஸாக எடுக்காதீங்க, ஃப்ரூட் சலாடாக எடுக்காதீங்க. இன்றைக்கி ஒரு ஃப்ரூட் சாப்பிட்றீங்கன்னா ஒன்று தான். ஒன்று அதில் என்ன சாப்பிட்லான்னா கொய்யாப்பழம் எடுத்துக்கலாம், பப்பாளி, உங்களுக்கு என்ன ஃப்ரூட் பிடிக்குதோ, ஆப்பிளோ பொமோகிரானட்டோ என்னவோ வந்து கடிச்சு சாப்பிட்ற மாதிரி பாருங்கள். அது ஜூஸாக எடுக்கிறது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மளோட டேயில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நமக்கு எல்லாமே வந்து அதில் கிடச்சிருது. ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், நம்மளோட ப்ரோட்டீன்ஸ், ஃபேட்ஸ் எல்லாமே நமக்கு வந்துடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு டயட் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து வெயிட் லாஸும் எனக்கு பார்க்க முடியும், அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்க முடியும். இப்போ இது பண்ணுறதுனால மட்டும் வெயிட் லாஸ் ஆகிடும்னு நான் சொல்லலை. இது கன்சிஸ்டண்ட்டாக பண்ண ஆரம்பிங்க. அப்போ உங்கள் ஹெல்த்தில் கிராஜுவலாக சேஞ்சஸ் உங்களுக்கே பார்க்க முடியும். இது ஈஸியான மெத்தடும் கூட. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எனக்கு பர்சனலாக எனக்கு ஏதாவது கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, இல்லை ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.